அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இந்த பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகளில் செய்தால் சிறந்தது. 6 மாதத்திற்கு ஒரு முறை செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையாக இருக்கு. முடிந்தால் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை என்றும் செய்யலாம், அல்லது எந்த செவ்வாய்க்கிழமை வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் மறுபடியும் செய்யும்போது பௌர்ணமிக்கு நான் சொல்லியிருந்தேன் அந்த மாதிரி தான் 6 மாதத்திற்கு ஒரு முறை வந்து இது செய்ய வேண்டியதாக இருக்கும். சில பரிகாரங்கள் வந்து மாதா மாதமும், சில பரிகாரங்கள் 6 மாதத்திற்கு ஒரு முறையும் செய்ய வேண்டியதாக இருக்கும். அல்லது இதை வந்து மாதா மாதம் கூட நீங்கள் செய்யலாம். உங்களுடைய பொறுமையினுடைய அனுசாரத்தை பொறுத்து தான் இது. இதற்கு தேவையானது படிகாரம், சைனா உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இதற்கு தேவை. சின்ன கல்லாக இருந்தால் போதும், பல பரிகாரங்களை செய்யலாம். ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிக்கலாம். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு சின்ன படிகார கல்லை வந்து போட்டுடுங்க. அதாவது யாருக்கும் எட்டாத அளவு ஏதோ ஒரு இடத்துல, உயரமான இடத்துல வந்து வச்சுடுங்க. அது அப்படியே இருக்கட்டும். மாதா மாதம் மாத்துறீங்களா அல்லது வந்து 6 மாதத்திற்கு ஒரு முறை மாத்துறீங்களா அப்படின்றது உங்களுடைய விருப்பம். அதை வந்து நீங்கள் மாற்றும் போது என்ன செய்யணும் அப்படின்னா, குழி தோண்டி மண்ணுக்குள்ளே புதைச்சிடணும். இந்த மாதிரி செய்யும்போது வீட்டில் இருக்கின்ற கெட்ட சக்திகள் வந்து வீட்டை விட்டு அகலும். இந்த கெட்ட சக்திகள் வீட்டை விட்டு அகன்றாலே வீட்டில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படின்றது ஏற்படும். அதாவது கண் திருஷ்டி ஏற்படும், அதனால் சண்டைகள் வரும், நோய்கள் வரும், பணப்பற்றாக்குறை வரும். இது எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். அடுத்த பரிகாரம், நாம் குளிக்கின்ற நீரில், அதாவது இதை வந்து பொடியாக செய்து வச்சுக்கணும். குளிக்கின்ற நீரில் கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆன பிறகு அந்த தண்ணீரால் நாம் குளித்தோம் அப்படின்னா நாம் வந்து வெளியில் போகும்போது கூட எந்த விதமான நோய்களும் நம்மை அண்டாது, திருஷ்டி தோஷங்களும் அண்டாது. மூன்றாவது பரிகாரம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் தண்ணீர், அதாவது சுட தண்ணீர் வந்து செஞ்சுக்கணும். அதில் கொஞ்சம் இந்த பொடியை வந்து போடணும். போட்டுட்டு வீடு முழுவதும் அந்த தண்ணீரால் வீட்டை தொடச்சோம் அப்படின்னா வீட்டுக்கு அவ்வளவு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது ஏற்படும். இது வந்து வியாபார இடங்களில் கூட நீங்கள் வந்து செய்யலாம். காலை நேரத்தில் வெந்நீர் கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் பொடியை வந்து போடுங்க. நிறைய வேண்டாம், ஒரு சிட்டிகை அல்லது 2 சிட்டிகை போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு அது கரைந்த பிறகு வீடு முழுவதும் வந்து மாப் பண்ணிடுங்க. நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, அங்கே வந்து ஆட்கள் நிறைய வரலை, வியாபாரம் வந்து நிறைய வளர்ச்சி அடையணும், நிறைய ஆட்கள் வந்து ஆகர்ஷணம் ஆகணும் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி செய்தீங்க அப்படின்னா ஆட்கள் வந்து நிறைய வருவாங்க. வியாபாரம் அப்படின்றது உங்களுக்கு நல்லா வந்து டெவலப் ஆகும். இந்த மாதிரி படிகார பொடியை வந்து நம்ம தண்ணீர், அதுலேயும் சுட தண்ணீரில் தான் போட்டு வந்து இதை வந்து செய்யணும். இந்த மாதிரி செய்யும்போது வியாபாரம் அப்படின்றது அபிவிருத்தியாகும். இப்போ வந்து வீட்டில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் ஒரு கண்ணாடி பவுலில் வைக்கலாம். கண்ணாடி பவுல் உங்ககிட்ட இல்லை அப்படின்னாக்கா மண் குடுவையோ மண் தட்டோ அதை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக்கும் பயன்படுத்தலாம். ஸ்டீல் மட்டும் வேண்டாம். ஏதாவது ஒரு மூலையில் வச்சுடுங்க. இது ஒரு பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம், குளிக்கின்ற நீரில் போட்டு குளிக்கணும். மூன்றாவது பரிகாரம் வந்து வீடு துடைப்பதற்கோ அல்லது வந்து நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த இடத்த வந்து மாப் பண்ணுறதுக்கோ நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி இந்த ஒரு படிகாரத்தை நாம் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நாம் வந்து சரியாக தூக்கம் வரலை, கெட்ட கனவுகள் வருது, இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த படிகார கல்லை வந்து தலகணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கும்போது கூட இந்த மாதிரி கெட்ட கனவுகள் அப்படின்றது வராது. மறுபடியும் அந்த ஒரு கல்லை வந்து பத்திரமா வச்சுட்டு தினம்தோறும் நாம் இந்த மாதிரி செய்யணும். ஒரு வாரத்திற்கு ஒரு முறை அந்த கல்லை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் புது கல்லை வந்து வச்சுட்டு இந்த மாதிரி செய்யணும். இந்த மாதிரி 4-5 பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து அனைத்து விதத்திலேயும் கெட்ட சக்திகள் நம்மையும் நம் வீட்டையும் நம் தொழில் செய்கின்ற இடத்தையும் விட்டு வெளியில் போனாலே அனைத்து விதமான நல்ல சக்திகளும் வீட்டுக்குள்ளும் உடம்புக்குள்ளும் குடிபுகும். இதன் மூலமாக நமக்கு அனைத்து விதத்திலும் ஜெயம் அப்படின்றது ஏற்படும். இதை வந்து செவ்வாய்க்கிழமை அன்று தான் நாம் வந்து ஆரம்பம் செய்யணும். அதனால் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையாக இருப்பதினால முடிந்தவர்கள் செய்வீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.